ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது முட்டைக்கோஸ் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், வேணுங்கிறவங்க சேர்க்கலாம், வேண்டாங்கிறவங்க சேர்க்க வேண்டாம். இதுவும் லேசாக பொன்னிறமாக வதங்கினதும் நம்ம பொடியை நறுக்கி வச்சுருந்த கோஸ் அதில் சேர்த்துக்கலாம். கோஸை நல்லா சேர்த்துட்டு இதில் வந்து அது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது வந்து நம்ம அப்படியே நம்ம இந்த சூட்லேயே தான் வேக வைக்க போகிறோம். ஆயில் வந்து அப்பப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டுடலாம். அதுக்குள்ளே வேகிறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம், வெள்ளைப்பூடு தான் தேவையானது. ஒரு மிக்சி ஜாரில் ஜீரகம், வெள்ளைப்பூடு, மிளகாய், அப்புறம் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்த தேங்காய் இதெல்லாத்தையும் சேர்த்து தண்ணி சேர்க்காம ஒரு 2 பல்ஸ் போட்டு துருவல் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அப்பப்போ நம்ம வந்து முட்டைக்கோஸை வந்து கிளறி விட்டுக்கணும், இல்லை அடியில் வந்து பிடிச்சிரும். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஒரு 10 நிமிஷம் எப்படி இது வேகிறதுக்கு 10லேருந்து 15 நிமிஷம் தாராளமாக ஆகும். இது வந்து வெந்துட்டான்னு கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, வெள்ளையாக இருந்த முட்டைக்கோஸ் வந்து இதை வந்து லைட் எல்லோ கலரில் ஒரு மாதிரி சாண்டல் கலரில் மாறிடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருந்தது, நல்லா சேர்க்கலை. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தேங்காய் வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வச்சு இந்த மாதிரி வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூடான சுவையான முட்டைக்கோஸ் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.